அன்பிற்கினிய நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நண்பர்களே, மனிதருக்கு இருப்பது ஆறறிவா பத்தறிவா? 3000 ஆண்டுகளுக்கு முந்தைய தொல்காப்பியர் மனிதர்களாகிய நமக்கு ஆறறிவு இருக்கிறது என்றும் ஆறாவது அறிவே பகுத்தறிவு என்றும் கூறுகிறார். ஆனால் திருமூலரோ மனிதருக்கு 10 அறிவு இருக்கிறது என்கிறார். முதலில் ஆறாவது அறிவு பகுத்தறிவானால் மற்ற 5 அறிவும் என்னென்ன? தமிழர் அறிவை அடிப்படையாக வைத்து உயிர்களின் கூர்ப்பை ஆராய்ந்து இருக்கிறார்கள் என்பது மிக வியப்புக்குரிய செய்தியாக இருக்கிறது. தொல்காப்பியரின் காலத்திற்கு முன்பே வாழ்ந்த அந்த உயிரியலாளர்கள் உயிர்களின் வளர்நிலையை, அதாவது கூர்ப்பை எவ்வாறு ஒழுங்குபடுத்தினர் என்பதற்கு தொல்காப்பியர் ஒரு அருமையான சித்திரம் வரைந்து காட்டுகிறார் இந்த பாடலில். ஒன்றறிவதே ஒன்றறிவதே உற்றறிவதுவே, இரண்டறிவதுவே அதனொடு நாவே, மூன்றறிவதுவே அவற்றொடு மூக்கே, நான்கறிவதுவே அவற்றொடு கண்ணே, ஐந்தறிவதுவே அவற்றொடு செவியே, ஆறறிவதுவே அவற்றொடு மனனே, நேரிதின் உணர்ந்தோர் நெறிப்படுத்தினரே என்கிறார். அதாவது ஒன்றறிவது உற்றறிவதுவே என்னும்போது உடலால் தொட்டு அறியும் அறிவு, அதாவது தாவரம் சூரிய ஒளியை நாடி வளர்வதும் கொடி வளர்வதும் வேர்கள் நிலத்துள் விரவிச் செல்வதும் தாவரம் நிலத்துடன் நிலைத்து நிற்பதும் தொடும் அறிவாலேயே ஆகும். தொட்டு அறிவதே முதலாவது அறிவாகும். புல், செடி, கொடி, மரம் போன்றவை ஓர் அறிவு உடையவை. இரண்டாவது இரண்டு அறிவதுவே அதனோடு நாவே என்கிறார். இரண்டு அறிவென்பது உடலால் தொட்டும் நாவால் சுவைத்தும் அறிவது. நாவால் சுவையை அறிவது சங்கு, சிப்பி போன்றவனை ஈரறிவுடையன என்கிறார்கள். மூன்றறிவதுவே அவற்றொடு மூக்கே, அதாவது உடலால் தொட்டும் நாவால் சுவைத்தும் மூக்கால் முகர்ந்தும் அறிவது. இப்படி கரையான், எறும்பு போன்றன இந்த வகையில் வருகின்றன. நான்கறிவதுவே அவற்றொடு கண்ணே எனும்போது உடலால் தொட்டும் நாவால் சுவைத்தும் மூக்கால் முகர்ந்தும் கண்ணால் கண்டும் அறிவது. கண்ணால் காண்பதை அறிந்து கொள்வது நண்டு, தும்பி போன்ற நாலறிவுடையன என்கிறார்கள். ஐந்தறிவதுவே அவற்றொடு செவியே என்னும்போது ஐந்து அறிவென்பது உடலால் தொட்டும் நாவால் சுவைத்தும் மூக்கால் முகர்ந்தும் கண்ணால் கண்டும் செவியால் கேட்டும் அறிவது. செவியால் கேட்பதை, அதாவது விலங்கு, பறவை போன்றவை இந்த வகையில் வருகின்றன என்கிறார்கள். ஆறறிவதுவே அவற்றொடு மனனே எனும்போது ஆறு அறிவென்பது மேலே சொன்ன ஐவகை அறிவுடன் மனதால் நினைத்தும் அறிவது. மனதில் எழும் எண்ணங்களை புரிந்து கொள்வது அல்லது நல்லது எது கெட்டது எது என்பதை பகுத்து அறிந்து கொள்வது ஆறாவது அறிவாகும். மனிதரே ஆறறிவு உடையோர், ஆறறிவுடைய விலங்கும் இருப்பதாக கூறுகிறார்கள். நேரிதின் உணர்ந்தோர் நெறிப்படுத்தினரே, அதாவது உயிர்களை நேரடியாக ஆராய்ந்து அறிந்தோரே அப்படி ஆறு வகையாக ஒழுங்குபடுத்தினார் என்று தொல்காப்பியர் கூறுகிறார். அதாவது மக்கள் தாமே ஆறறிவு உயிரே பிறவும் உளவே அக்கிளை பிறப்பே என முழங்கி மனிதன் ஆறறிவு கொண்டவன் என்று 3000 ஆண்டுகளுக்கு முன்னரே பதிவு செய்தார் தொல்காப்பியர். இந்த அறிவியல் பூர்வமான வகைப்பாடு அறிந்த பிரமிப்பு நமக்கு அடங்கும் முன்னரே 7 யுகங்கள் வாழ்ந்தவர், 5000 ஆண்டுகளுக்கு முன்னர் வாழ்ந்தவர், கிபி 7ஆம் நூற்றாண்டில் திருமந்திரம் என்ற நூலை அருளியவர் எனப்படும் திருமூலர் என்னும் சித்தர் மனிதன் அறிவை 10 வகையானது என பகுத்துச் சொல்கிறார். அந்த பாடல் உற்றறிவு 5 உணர்ந்தறிவு 6 7 கட்டறிவு 8 கலந்தறிவது 9 பற்றிய 10 பல வகை நாழிகை அற்றறியாது அழிகின்றவாறே. அதாவது உள்ளறிவு 5, சுவை, ஒளி, ஊறு, நாற்றம், ஓசை ஆகியவற்றால் அறியும் அறிவு. ஆறாவது அறிவு மனம், அறிவு ஆகியவற்றால் எதையும் பாகுபடுத்தி அறியும் அறிவு. ஏழாவது அறிவு பாகுபடுத்துவதால் வரும் முடிவை சார்ந்து இருத்தல். எட்டாவது அறிவு நூல்களை கற்று அறியும் அறிவு. ஒன்பதாவது அறிவு நூல்களில் கற்றவற்றை அனுபவமாக அறிகின்ற அறிவு. பத்தாவது அறிவு அனுபவமாக உணர்ந்தவற்றை பற்றி கடைப்பிடிக்கும் அறிவு. இந்த அறிவு நிலைகளால் பல உலக விஷயங்களில் ஈடுபட்டு நம்முடைய கால அளவு கழிந்து வீணாவதை உணராமல் இருக்கிறோம் என்று இதில் அறிவுறுத்துகிறார். காலம் காலமாக நமக்கு இவ்வளவு அறிவு இருப்பதாக சொல்லப்பட்டாலும் அதை அறிவதோ முழுமையாக பயன்படுத்துவதோ இல்லை என்றுதானே சொல்ல வேண்டும். இது போதாதென்று இப்போது செயற்கை நுண்ணறிவும் உருவாகி நம்மை ஆள வந்துவிட்டது. இதன் வளர்ச்சியால் மூளையின் செயல்பாடு கூட சுருங்கி போவதாக எச்சரிக்கை செய்கிறார்கள் அறிவியலாளர்கள். எனவே திருமூல நாயனார் கூறியது போல அறிவு நிலைகளால் பல பலவாறு ஈடுபட்டு நம்முடைய சக்தியும் காலமும் கழிந்து வீணாவதை உணராமல் இருக்கிறோம் என்பது உண்மைதானே. ஆகவே ஆறறிவா பத்தறிவா என்பதை விட இன்னும் அறிவு விரிந்து கொண்டே போகும் போல் இருக்கிறது. எனவே நண்பர்களே, இனி விழிப்போடு இருந்து அறிவை பற்றி அறிவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நட்புடன் நாகராஜன். வணக்கம்.